வணக்க மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அழகான சுங்குடி காட்டன் சாரீ தான். இது ஒரு செக்குடு காட்டன் சாரீ. சாரீ எப்படி இருக்கும், என்ன கலர் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற இந்த சாரீ வந்து பியூர் காட்டன் சாரீ. இது சுங்குடி காட்டன் சாரீ. இதில் வந்து செக்குடு சாரீ வரும். அதாவது செக்குடு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜரி ஜரி த்ரெட்டில் வந்து செக்குடு கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாகவே இந்த செக்குடு டிசைன் இருக்கும். அழகான பார்டரு. இது வந்து ட்ரெடிஷ்னல் சாரீ அப்படிங்கிறதுனால இதோட பார்டருமே ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். இதில் பார்டர் மட்டும் ஒவ்வொரு சாரிக்கும் வித்தியாசப்படும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இதில் என்னென்ன கலர் இருக்குது, என்ன மாதிரியான பார்டர் டிசைன் இருக்குது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். இந்த சாரீக்கு ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது, எக்ஸ்ட்ரா தான் ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம். அது வேணும்னா நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். வேண்டாட்டா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், வெறும் சாரீ மட்டும் வாங்கிக்கலாம். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குது. இதோட கவுண்ட் வந்து எயிட் கவுண்ட் சாரீ. சாரீ ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதில் கலர் காம்பினேஷனுமே உங்களுக்கு ட்ரெடிஷ்னலான ஒரு கலர் காம்பினேஷன் தான் இருக்கும். நம்ம வந்து நேச்சுரலாக அந்த காலத்தில் என்ன கலர் கலர் கிடைச்சதோ அந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் தான் இந்த சாரீ வரும். ஆனால் சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும், கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் நடுவில் ஜரி செக் வரதுனால நீங்கள் இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிறது அவசியம் இல்லை. ஸ்டார்ச் போடாமல் கட்டினாலே சாரீ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு தான் கட்ட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்டார்ச்சும் போட்டுக்கலாம். இந்த சாரியோட ரேட் வந்து சிக்ஸ் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் எப்போ ஆர்டர் போடுவீங்களோ போட்ட அன்னையிலேருந்து ரெண்டு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வரும்போது ஓப்பன் வீடியோ கண்டிப்பாக எடுத்துருங்க. ஏன்னா ஓப்பன் வீடியோ இருந்தால் தான் நம்ம எதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும், இல்லை கலர் சேஞ்ச் ஆகி வந்தாலும், இல்லை ப்ராடக்ட் மிஸ் ஆனாலும் நம்ம உங்களுக்கு அதுக்கு பதில் ரிப்ளேஸ் பண்ணி தர முடியும். அப்படி இல்லைன்னா தர முடியாது. அதனால கண்டிப்பாக ஒரு வீடியோ மட்டும் எப்பவுமே எடுத்து வச்சுக்கோங்க. ப்ராப்ளம் இருக்குதோ இல்லையோ நீங்கள் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் யாருன்னே தெரியாம எனக்கு பேமெண்ட் அனுப்பி நீங்க உங்களோட சாரியை புக் பண்றதுக்கு ரொம்பவே நன்றி. என் மேல வச்ச நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ரீசெலராக இருந்தீங்கன்னா கூட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு ஒரு பர்சனலாக ஒரு மெசேஜ் பண்ணினீங்கன்னா என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். இப்போ இந்த சாரியில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மயில் டிசைன் தான் வரும். இதில் இதுதான் இருக்கும், மயில், அன்னம், கொடி, அப்புறம் வந்து தேர், பூ, யானை, அந்த மாதிரி ருத்ராட்சம், இந்த மாதிரி டிசைன் தான் இந்த சாரீஸ்ல ஜாஸ்தி வரும். அதுதான் இங்கேயும் கொடுத்துருப்பாங்க. மேக்சிமம் இதுல அனிமல் சம்பந்தப்பட்ட டிசைன் நிறைய இருக்கும். மான் டிசைன் வரும். அந்த மாதிரி தான் இதுல கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். அது கூட நீங்க அந்த அந்த பிளவுஸ் இப்போ இதுல கொடுத்துருக்கிறது வந்து ஜக்கார்ட் பிளவுஸ். நீங்க இந்த ஜக்கார்ட் பிளவுஸ் வாங்கும் போ வா- வா- தைக்கும் போது அதுல ஒரு சைனிங் இருக்கும். அந்த சைனிங் வந்து இந்த சாரியை இது பண்ணி வேர் பண்ணும்போது ஒரு பட்டு சாரி கட்டின மாதிரியான ஒரு லுக்கு கொடுக்கும். ஆல்ரெடி இதுல ஜரி பார்டர் இருக்கிறதுனால இது பட்டு சாரி மாதிரியே தான் இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ.